வணக்கம் நண்பர்களே, உங்கள் அத்தனை பேரையும் இந்த தாமதமான நேரத்திலும் நேரலையில் சந்திப்பதில் எனக்கு சந்தோஷம். ஒரு ஐபிஎல் போட்டி முடிந்த பிறகு நாங்கள் நேரலையில் சந்திப்பது எங்களுடைய வழக்கம். ஆனால் இந்த நாளை பொறுத்தவரை நான் இதுக்கு முற்கூட்டியே ஒரு ஐம்பது ஐபிஎல் போட்டிகள், இந்த பருவகாலத்தின் முதல் ஐம்பது போட்டிகள் முடிந்த பிறகு இப்போதைய அணிகளின் நிலவரங்கள், சாதனைகள், சாதனை குறிப்புகள், இது மட்டுமல்லாமல் இந்த முறை பிளே ஆஃபுக்கு தெரிவாகக்கூடிய அணிகளின் வாய்ப்புகள் பற்றி ஒரு விரிவான காணொலி ஒன்றை தந்திருந்தேன். அந்த காணொலியை பார்த்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். இந்த நேரலையில் நாங்கள் இன்றைய நாளில் இடம்பெற்ற குஜராத் டைட்டன்ஸ் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகளுக்கு இடையிலான போட்டி, அந்த போட்டியில் இன்று குஜராத் டைட்டன்ஸ் இப்படி ஒரு அபாரமான இலகுவான வெற்றி ஒன்றை பெற்றுக்கொண்டது அவர்களுக்கு என்ன வாய்ப்பை கொடுத்திருக்கிறது. அதே வேளையிலே ராஜஸ்தான் ராயல்ஸும் சென்னையும் வெளியே போனது போல சன்ரைசர்ஸ் இன்னும் முழுமையான வாய்ப்பு எடுக்கவில்லை. ஆனால் இன்னும் அதிகமான வாய்ப்பு அவர்களுக்கு குறைந்திருக்கிறது. இனி வரப்போன்ற எல்லா போட்டிகளையும் வந்தாலும் அவர்களுக்கான வாய்ப்பு உறுதி இல்லை. அதே போல இன்றைய நாளை பொறுத்தவரையில் சாய் சுதர்ஷன் பல்வேறு சாதனைகளை படைத்த ஒருவராக இருக்கின்றார். ஐநூறு ஓட்டங்களை இந்த ஐபிஎல் பருவகாலத்தில் கடந்த முதலாவது வீரர். சச்சினின் சாதனையை முறியடித்திருக்கிறார். இரண்டாயிரம் ஓட்டங்களை வேகமாக டுவெண்டி டுவெண்டி போட்டிகளில் கடந்தவராக மாறியிருக்கிறார். இப்படி பல்வேறு சாதனைகள் இருக்க இலங்கை ரசிகர்கள் எதிர்பார்த்தபடி இலங்கை அணியை பற்றிய இரண்டு செய்திகளும் இருக்கின்றன. இலங்கை மகளிர் அணி இலங்கையில் இடம்பெற்று வருகின்ற முக்கோண தொடர் போட்டிகளில் பாக்க முதலில் இந்தியாவுடன் தோற்று போனார்கள் என்று தென்னாப்பிரிக்காவை வென்றிருக்கிறார்கள். அதுபோல இலங்கை A அணி நேற்று நான் எதிர்வு கூறியதை போல நாங்கள் எல்லோரும் எதிர்பார்த்தது போல ஆப்கானிஸ்தான் A அணியை இலகுவாக வென்றிருக்கிறது. ஆனால் இப்போது கிரிக்கெட் என்பது மிக பெரும் ஒரு அரசியல் சூழலில் சிக்கியிருப்பது போல தெரிகிறது. ஆசிய கிண்ணம் நடப்பது இப்பொழுது சந்தேகத்துக்கிடமாக மாறியிருக்கிறது. அதை பற்றிய விவரங்களையும் பார்க்கலாம். இன்னும் பல்வேறு விடயங்கள் இருக்கின்றன, அவை பற்றியெல்லாம் பார்க்க போறோம். இந்த முறை ஐபிஎல் போட்டிகளும் நிறைய சுவாரஸ்யமான விடயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இனி வரப்போன்ற ஒவ்வொரு போட்டிகளும் பிளே ஆஃபை நோக்கிய மிக முக்கியமான போட்டிகளாக அமையப் போகின்றன என்பது உறுதி. ஒவ்வொரு போட்டிகளாக பார்த்து கொண்டு போவோம். நாங்கள் முதலிலே பார்க்க போது இன்றைய நாளின் ஐபிஎல் போட்டி தான். குஜராத் டைட்டன்ஸுக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கும் இடையில் நடந்த இந்த போட்டியில் இலகுவாக முப்பத்தெட்டு ஓட்டங்களால் குஜராத் டைட்டன்ஸ் வெற்றி கிட்டியது. வழமையாக இருநூறு அனாயசமாக குவிக்கின்ற சன்ரைசர்ஸ் அணி இப்போதெல்லாம் அந்த இருநூறு ஓட்டங்களை கடப்பதும் அந்த இருநூறு ஓட்டங்களை தடுப்பதும் அவர்களுக்கு சிரமமாக மாறி போயிருக்கிறது. ராஜஸ்தான் ராயல்ஸ் என்றுதான் ஏற்றுக்கொண்டது. தாங்கள் ஏலத்திலே சில பேரை தக்க வைத்ததில் தாங்கள் பிழை விட்டு விட்டோம், அதுபோல ஏலத்திலே எடுத்த வீரர்களின் அடிப்படையிலும் சில பிழைகளை தாங்கள் விட்டுவிட்டோம் என்று ஏற்றுக்கொண்டார்கள். மறுபக்கம் சென்னை சூப்பர் கிங்ஸ் தங்களது ஏலம் சரியான முறையில் எடுக்கப்படவில்லை என்பதை ஏற்றுக்கொண்டார்கள். சன்ரைசர்ஸும் அப்படியான பிழை ஒன்றுதான். இன்னும் அவர்கள் பேசிக்கொள்ளவில்லை இதை பற்றி. ஆனால் நிச்சயமாக அவர்களும் அதை உணர்ந்திருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். இன்றைய நாளில் இடம்பெற்ற இந்த போட்டிகளின் விவரங்களை முழுமையாக இங்கே பார்த்தோம் என்று சொன்னால் ஒரே ஒரு விடயம் மட்டும் குஜராத் டைட்டன்ஸுக்கு இன்னும் உறுத்தலாக இருக்கிறது. இன்னும் கூட ரஷீத் கானுக்கு ஒரே ஓவரில் மூன்று ஆறு ஓட்டங்கள் கொடுத்தது உட்பட மூன்று ஓவரில் ஐம்பது ஓட்டங்களை கொடுத்திருந்தார். அவர் சிறப்பான ஃபார்முக்கு வராவிட்டால் குஜராத் டைட்டன்ஸுக்கு எவ்வளவுதான் வென்று கொண்டு வந்தாலும் பிளே ஆஃபுக்கு பிறகு அவர்களுக்கு சிரமமாக மாறும் என்பது உறுதி. இன்று ஐம்பத்தோராவது போட்டி அகமதாபாத் மைதானம், குஜராத்தின் சொந்த மைதானத்தில் இடம்பெற்றது. குஜராத் டைட்டன்ஸ் அணி அண்மை காலமாக கடைசி இடங்களை பெற்றுக்கொண்ட மூன்று அணிகளில் ஒன்றான சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை சந்தித்தது. இந்த தோல்வியோடு சன்ரைசர்ஸ் மீண்டும் ஒன்பதாம் இடத்துக்கு போயிருக்கிறது. சென்னை தான் இன்னும் பத்தாம் இடத்துக்கு.
நாணய சுழற்சியில் வென்ற சன்ரைசர்ஸ் முதலில் தாங்கள் கடுத்தடுப்பில் ஈடுபட முடிவெடுத்தார்கள். அவர்கள் துரத்துவது இலகு, அவர்களது அணியின் பலமே அதுதான், வேறு எந்த பலமும் இல்லை அந்த அணியிலே என்பதை போலதான் அவர்களது நிலை இருந்தது. ஆனால் சாய் சுதர்சனும் சுப்மன் கில்லும் இதற்கு முந்தைய போட்டியில் தான் குஜராத் டைட்டன்ஸ் சூரியவன்சி வைபவ் சூரியவன்சி புயலில் அம்பிட்டு பதினான்கு வயது புயலில் அகப்பட்டு கிழிந்து போனது. எனவே அதிலிருந்து மீள்வதற்கு தாங்களும் அதே போல அதிரடியாக துடுப்படுத்த ஆட வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். இன்று சிறப்பான ஆட்டம். இரண்டு பேரும் சேர்ந்து பவர் பிளேக்குள்ளே ஆறு ஓவர்களில் எண்பத்தி ரெண்டு ஓட்டங்களை குவித்திருந்தார்கள். அசத்தலான மிக சிறப்பான ஆட்டம் ஒன்று. இதிலே சாய் சுதர்ஷன் முதலில் ஆட்டம் இழந்தார். இருபத்தி மூன்று பந்துகளில் நாற்பத்தி எட்டு ஓட்டங்கள், ஸ்ட்ரைக் ரேட் இருநூற்றி எட்டு தசம் ஆறு ஒன்பது. அதற்கிடையில் செம்மஞ்சள் தொப்பி அப்படியே பறித்தெடுத்து விட்டார் என்று தன் தலையிலே எடுத்துக்கொண்டார். சுப்மன் கில் எழுபத்தாறு ஓட்டங்களை எடுத்தார் முப்பத்தெட்டு பந்துகளில். அவரது ஸ்ட்ரைக் ரேட்டும் இருநூறு, இருநூறுக்கு மேலே இருநூறு. முப்பத்தெட்டு பந்துகளில் எழுபத்தாறு ஓட்டங்கள், இரண்டு ஆறு ஓட்டங்கள், பத்து நான்கு ஓட்டங்கள். பட்டர் அறுபத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தார் முப்பத்தேழு பந்துகளில் நான்கு சிக்ஸர்கள், மூன்று நான்கு ஓட்டங்கள். இந்த மூன்று பேரும் தான் குஜராத் டைட்டன்ஸ் இந்த ஐபிஎல் பெற்றுக்கொண்ட ஓட்டங்களில் எழுபத்தாறு சதவீதத்தை எடுத்திருக்கின்றார்கள். ஹர்ஷ போக்லே சொன்னார். வாஷிங்டன் சுந்தரம் தன்னுடைய பங்குக்கு கை கொடுத்தார். வாஷிங்டன் சுந்தரை நல்லதொரு ஒரு ஒரு பிஞ்ச் ஹீட்டர் போல தேவையான போது ஓட்ட வேகங்களை எடுக்கக்கூடிய ஒரு ஒரு பினிஷராக அவரை பயன்படுத்துகிறார்கள். மிகச் சிறப்பாது. உண்மையில் சரியான முறையில் அந்த வியூகத்தை அவர் எடுத்திருக்கின்றார். இது இந்திய அணிக்கும் ஒரு பெரிய ஒரு வழிகாட்டியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இன்றும் அவர் பதினாறு பந்துகளில் இருபத்தி ஓட்டங்களை எடுத்தார். இறுதியாக குஜராத் டைட்டன்ஸ் இருநூற்றி இருபத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தது, ஆறு விக்கெட்டுகளை இழந்து ஜெய்தேவ் உனத்கட் மட்டும் முப்பத்தைந்து ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை எடுத்தார். எதிர்பார்த்த ஹர்ஷால் பட்டேல், முகமது ஷாமி, பேட் கமின்ஸ் எல்லோருமே சறுக்கல். கமிந்து மென்ஸுக்கு இரண்டு ஓவர்கள், அவர் பதினெட்டு ஓட்டங்களை கொடுத்தார். சன்ரைசர்ஸ் பதிலெடுத்து ஆடிய வேளையில் டிராவிஸ் ஹெட்டும் அபிஷேக் சர்மா அதே போன்று ஆரம்பம் ஒன்றை கொடுக்க முனைந்தார்கள். ஆனால் ரஷீத் கான் மிகச் சிறப்பான பிடியெடுப்பு ஒன்றில் மாட்டு ஆட்டம் இழந்த டிராவிஸ் ஹெட் வேறு யாராலும் அப்படி ஒரு பிடியை எடுத்திருக்க முடியாத எனும் அளவுக்கு ஓடி சென்று தாவி சென்று மிகச் சிறப்பான பிடி, நீண்ட தூரத்தை கவர் செய்திருந்தார் தன்னுடைய ஓட்டம் மூலமாகவும் தாவியதன் மூலமாகவும். பதினாறு பந்துகளில் இருபது ஓட்டங்களை பெற்று டிராவிஸ் ஹெட் என்று பிரசித் கிருஷ்ணா மாறினார். பிரசித் கிருஷ்ணாவும் என்று தன்னுடைய பந்துவீச்சு மூலமாக ஊதா தொப்பியை, பந்து வீச்சாளர்களில் அதிகமான விக்கெட்டுகளை எடுப்பதற்கான தொப்பியை கைப்பற்றிக் கொண்டார். ஹெட் ஆட்டம் இழந்த பிறகு அபிஷேக் சர்மா தொடர்ந்தார். ஆனால் அவருக்கு தக்க துணை ஒன்று, வேகமாக ஓட்டங்களை பெறுவதற்கான இன்னும் ஒரு துணை எதிர்முனையிலே அமையவில்லை என்பது சோகம். நாற்பத்தொரு பந்துகளில் அவர் எழுபத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தார். ஆறு நான்கு ஓட்டங்கள், நான்கு நான்கு ஓட்டங்கள், ஆறு ஆறு ஓட்டங்கள், நான்கு நான்கு ஓட்டங்கள். அதுபோல பதினெட்டு பந்துகளில் இருபத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்தார் ஐ ஹைன்ரிச் கிளாசன். இறுதியாக நிதிஷ்குமார் ரெட்டி இரண்டு ஆறு ஓட்டங்களையும் விடாசி தள்ளி பத்து பந்துகளில் இருபத்தொரு ஓட்டங்களை ஆட்ட வேண்டாமல் எடுத்தார். பேட் கமின்ஸ் ரஷீத் கான் பந்து வீச்சில் எடுத்த சிக்ஸர் இன்னும் ஒரு அபாரமான நீளமான ஆறு ஓட்டமாக இருந்தது. ஆறுதல் பரிசு. இறுதியாக நூற்றி எண்பத்தி ஆறு ஓட்டங்களை எடுத்தார்கள். பந்து வீச்சிலே இவ்வளவு அடி நடக்கிறது. ஒரு ஓவருக்கு பத்து ஓட்டங்களுக்கு மேல் ஓட்டங்களை பெற வேண்டிய ஒரு போட்டியிலே தன்னுடைய நான்கு ஓவர்களில் வெறும் பத்தொன்பது ஓட்டங்களை மட்டும் கொடுத்தார் என்று பிரசித் கிருஷ்ணா இரண்டு விக்கெட்டுகளையும் எடுத்தார். முகமது சிராஜும் இரண்டு விக்கெட்டுகளை எடுத்தார். ஆனால் முப்பத்தி மூன்று ஓட்டங்களை கொடுத்தார். சுந்தருக்கு ஒரு ஓவர், அதிலே ஆறு ஓட்டங்கள். சாய் கிஷோர் நான்கு பந்துகள் தான் கொடுக்கப்பட்டது. எனக்கு உண்மையில் ஆச்சரியம், அதிகமான விக்கெட்டுகள் எடுத்த சாய் கிஷோர் என்னதான் ஆடுகளத்தின் தன்மை வேக பந்து வீச்சாளர்களுக்கு பொருத்தமாக இருக்கிறது என்று சொன்னாலும் அதிலே ஒரு சிலருக்கு அடிவிடுகின்றது. இன்று இஷாந்த் சர்மா மூன்று ஓவரில் இரண்டு பந்துகளில் முப்பத்தைந்து ஓட்டங்களை எடுத்தார். அவரால் போட முடியாத போன அந்த நான்கு பந்துகளை தான் சாய் கிஷோர் வீசியிருந்தார். இஷாந்த் சர்மா உபாதை அடைந்திருந்தார்.
நான்கு பந்துகளில் ஒரே ஒரு ஓட்டத்தை மட்டும்தான் கொடுத்தார். அந்த பாவம் அந்த ஜென்மம் மிகச்சிறப்பாக பந்து வீசிக் கொண்டது. அதிகமான விக்கெட்டுகளை எடுக்கக்கூடியவரின் இந்த ஊதா தொப்பையை எடுக்கக்கூடிய வாய்ப்பும் அவருக்கு இருந்தது. இறுதியாக பார்த்தால் ரஷீத் கான் மூன்று ஓவர்களில் ஐம்பது ஓட்டங்களை கொடுத்தார். தன்னுடைய பந்து வீச்சில் இன்று ஆறு சிக்ஸர்களை கொடுத்தார். பேசாமல் அவரை களத்தடுப்பிலும் சுப்மன் கில் வெளியே போகிற நேரத்தில் உப பிரதி தலைவராகவும் பயன்படுத்திக் கொள்ளதான் பொருத்தம். இறுதியாக போட்டி வெல்லப்பட்டது குஜராத் டைட்டன்ஸினால். போட்டியில் சிறப்பாட்ட பிரசித் கிருஷ்ணா. இந்த வெற்றியோடு குஜராத் டைட்டன்ஸ் இரண்டாம் இடத்துக்கு மேலே முன்னேறி இருக்கிறது. மும்பை இந்தியன்ஸ் முதலாம் இடத்திலே, ஆர்சிபியை மூன்றாம் இடத்துக்கு தள்ளி குஜராத் டைட்டன்ஸ் இரண்டாம் இடத்திலே. ஆர்சிபியும் குஜராத் டைட்டன்ஸும் ஒரே மாதிரியான புள்ளிகள், ஒரே மாதிரியான போட்டி அளவு. ஆனால் அவர்கள் நேற்று ரன் ரேட்டை பொறுத்தவரை குஜராத் டைட்டன்ஸ் சைபர் தசம் எட்டு ஆறு ஏழு, ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் சைபர் தசம் ஐந்து இரண்டு ஒன்று. மும்பை இந்தியன்ஸ் ஒரு போட்டியில் கூடுதலாக விளையாடி இருந்தாலும் நெட் ரன் ரேட் அவர்களுக்கு ஒன்று தசம் இரண்டு ஏழு நான்காக இருப்பதால் அவர்கள் இப்பொழுது முதலாம் இடம். பஞ்சாப் கிங்ஸ் பதிமூன்று, டெல்லி கேபிட்டல்ஸ் பன்னிரெண்டு, லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் பத்து, கொல்கத்தா ஒன்பது. இந்த எல்லா அணிகளுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. என்னதான் சன்ரைசர்ஸ் ஒன்பதாம் இடத்தில் இருந்தாலும் பத்து போட்டிகளை ஆடி இருப்பதால் இன்னும் நான்கு போட்டிகள் அவர்களுக்கு இருக்கின்றன என்று சொல்லப்படுவதன் காரணமாக அவர்களுக்கு இன்னும் வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படி அந்த நான்கு போட்டிகளையும் வந்தாலும் ஏற்கனவே நான் தந்த காணொலியை பார்த்திருப்பீர்கள், பதினான்கு புள்ளிகள் தான் கிடைக்கும். ஆனால் மேலே இருக்கின்ற நான்கு அணிகள் பதினெட்டு புள்ளிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதால் சன்ரைசர்ஸுக்கான வாய்ப்பு இல்லை என்றே இப்போது எடுத்துக்கொள்ளுங்கள். மூன்று அணிகள் எலிமினேட் ஆனதாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் இப்போதைக்கு உத்தியோகபூர்வமாக இரண்டு அணிகள் தான், சென்னையும் ராஜஸ்தானும். இன்றைய போட்டிகளுக்கு பிறகு பவுண்டர்களின் நான்கு ஓட்டங்களின் எண்ணிக்கை ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஐந்தாக மாறியது. ஆனால் சிக்ஸர்களின் எண்ணிக்கை எண்ணூற்று ஐம்பத்தி ரெண்டாக இருக்கிறது ஐம்பத்தொரு போட்டிகளுக்கு பிறகு. இன்று இந்த ஊதா தொப்பியை அப்படியே ஹேசல்வுட்டின் தலையிலிருந்து கழற்றி எடுத்துக்கொண்டார் பிரசித் கிருஷ்ணா. இப்பொழுது அவர் பத்தொன்பது விக்கெட்டுகள், சராசரி பதினைந்து தசம் மூன்று ஆறு. ஜோஷ் ஹேசல்வுட் சராசரி பதினெட்டு தசம் இரண்டு ஏழோடு பதினெட்டு விக்கெட்டுகள். மூன்றாம் இடத்தில் ட்ரெண்ட் போல்ட், அவருக்கு இருபத்தொன்று என்ற சராசரியோடு பதினாறு விக்கெட்டுகள். அதிகமான ஓட்டங்களை பெற்றுக் கொண்ட ஒரு வரிசையில் சாய் சுதர்ஷன் ஐநூற்று நான்கு, சூரியகுமார் யாதவ் நானூற்று எழுபத்தைந்து. இந்த குஜராத் டைட்டன்ஸுக்கு வந்ததிலிருந்து ஓட்டங்களை மலையாக குவித்து வருகின்ற மற்றொருவர், முன்பு ராஜஸ்தானுக்காகவும் மிகச்சிறப்பான ஓட்டங்களை குவித்தவர் ஜோஸ் பட்லர் நானூற்று எழுபது ஓட்டங்களை எடுத்துக்கொண்டார். அவர் இப்போது மூன்றாம் இடத்தில். எனவே ஒரு விறுவிறுப்பான ஆரோக்கியமான போட்டி இங்கே தொடரப்போகிறது. இதேவேளையிலே நாளைய தினம் இடம்பெறுகின்ற ஐபிஎல் போட்டி பற்றிய முன்னோட்டத்துக்கு முதல் இந்த நாளும் இரண்டு இலங்கையை பற்றிய போட்டிகளை பார்க்கலாம். நண்பர்களது கருத்துக்களும் இங்கே வந்து கொண்டிருக்கின்றன. அவற்றையும் ஒரு தடவை விரைவாக எட்டி பார்த்துவிட்டு நான் இலங்கை A அணியின் போட்டியை முதலில் பார்ப்போம். நிஷாந்த் ரவீந்திரகுமார் அண்ணா, ஏசியா கப் கண்டிப்பா நடக்கணும். Without Asia Cup this year will be boring. உண்மைதான், கிரிக்கெட்டுக்கு பெரிய முக்கியமான போட்டிகள் கிடையாது. இரண்டு முக்கியமான தொடர்களை நான் பார்த்திருக்கிறேன். இலங்கை ஆடுவதால் பங்களாதேஷ் அணிக்கு எதிரான தொடர், இன்னும் ஒன்று இந்திய இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான தொடர். அக்மர் ஃபாசில் என்று தொடர்ச்சியாக மூன்றாவது உங்களுடைய வீடியோ பார்க்கிறேன். ஒன்று நியூஸ், இரண்டாவது ஐபிஎல் பிஃபோர் கச்சேரி, ஐபிஎல் ஆஃப்டர் கச்சேரி என்று அக்மர் ஃபாசில். நன்றி சகோதரா. மூன்றும் உங்களுக்கு திருப்தியாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். செய்திகளை பொறுத்தவரையில் ஒரு விஷயம், இது திரைப்படமோ இல்லாவிட்டால் எங்களுக்கு பிடித்த விஷயங்களை சொல்கின்ற அதிலே சில பேருக்கு பிடிக்காத விஷயங்களும் இருக்கலாம். உண்மையைத்தானே சொல்ல வேண்டும். எனக்கே பிடிக்காத விஷயத்தை தான் நான் சில வழிகள் சொல்ல வேண்டியிருக்கும். ஒன்றும் செய்ய முடியாது, அதுதான் செய்தி. விளையாட்டு செய்திகளை பொறுத்தவரை அது கொஞ்சம் பிடித்த விஷயங்களையும் சொல்லலாம். தேடி பார்த்து இலங்கை ரசிகர்களை குளிர்படுத்தக்கூடிய சில விடயங்கள் சொல்லலாம். அதுவும் நான் விரும்புவதில்லை. நான் செய்திகள், முக்கியமான செய்திகளாக சொல்லப்பட வேண்டிய செய்திகளை கொண்டு வருவேன் கட்டாயமாக.
ஆனால் நன்றி அக்பர் ஃபாசில். மோகன்ராஜ் ஹாய் சொல்லுங்கன்னு சொன்னா ஹாய் சொல்லிட்டேன். லக்ஷ்மன் கே வணக்கம் சொல்லிக்கினா வணக்கம். முகமது அர்ஷாத் ஐபிஎல் மேட்ச்ல நம்மட அக்குரண, இதை நீங்க நான்காவது நாளா சொல்றீங்க சகோதரர், அக்குரண பிளே பண்ணா எப்படி இருக்கும்? ஐபிஎல்லா எல்பிஎல்லா தெரியல, அதுக்கெல்லாம் அனுசரணையாளர் வேண்டும். ஆனால் இப்போது இருக்க நிலையில் ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டுக்கு நீங்க ஒரு ஒரு மில்லியன் அனுசரணையாளர் கொண்டு போங்க, அக்குரண டீம் அங்கோட டீமை கூட உள்ள விடுவாங்க. சுதர்ஷன் சுதர்ஷன் ஹாய் அண்ணா, எப்படி சுகம்? நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன் அண்ணா. ஏன்? நான் ஸ்ரீலங்கா புலனர்வை இப்போ துபாயில் இருக்கேன், உங்க லைவ் பார்த்து கொண்டிருக்கேன். நீங்க புலனர்வையில் தானே கண்ணை மிஸ் பண்ணீங்க, ஏன்னா நான் கொழும்புல இருக்கேன். பரவாயில்ல சகோதரன், ஆனால் நீங்க மிஸ் பண்ணாம நேரலை பாக்குறீங்க தானே, அந்த வகையில் எனக்கு சந்தோஷம். ரோஹித் சர்மா தான் காரணம் ஆரம்ப இணைப்பாட்டம் மும்பைக்கு என்று ரிஜ்வான் ஷாஹி சொன்னார். அதாவது மும்பை இந்தியன்ஸ் ஆதிக்கத்துக்கு அவர் காரணம் சொல்லிட்டார். சரி, ஆஹ் சிவபிரகாஷ் ஹவாயு மகிழ்ச்சியா இருக்கேன் சகோதரன், நல்லா இருக்கேன். அதுபோல வெறித்தனமான ரசிகர் என்று சொல்லி யாரு என்ன பேர் மேக்ஸ்மி கேமிங் என்று நம்புகிறேன். ஓகே, சந்தோஷம், நன்றி. ஆனா வெறித்தனமா இருக்காதீங்க, அன்போடு இருக்கு, அது முக்கியம். சுப்மன் கில் கேப்டன்ஷிப்ல ஒரு திமிரு வந்திருக்கு என்று முகமது ஷாகிப் என்று சண்டை பிடித்தார். அதை பற்றியும் பார்க்க வேண்டும். அதை பற்றியெல்லாம் பார்ப்பதற்கிடையில் இலங்கை A அணி இந்த நாளில் அபாரமான வெற்றி பெற்றுக் கொண்ட அந்த விடயத்தை பார்ப்போம். ஆப்கானிஸ்தான் A அணியை இலங்கை அணி வீழ்த்தியது அவ்வளவு இலகுவாக மிகச் சிறப்பான வெற்றி ஒன்றை பதிவு செய்து கொண்டார்கள். இந்த வெற்றி இலங்கை A அணியின் இளையோருக்கு கிடைத்த ஒரு அற்புதமான வெற்றி. அதிலும் குறிப்பாக வேக பந்து வீச்சாளர் இசித்த விஜயசுந்தர போட்டியிலே மொத்தமாக பத்து விக்கெட்டுகளை வீழ்த்தி கலக்கியிருந்தார். அபுதாபியில் இடம்பெற்ற உத்தியோகப்பற்ற ஒரே ஒரு ஒற்றை டெஸ்ட் போட்டியில் இலங்கை அணி இன்று முன்னூற்றி எட்டு ஓட்டங்களால் வென்றது. ஸ்கோர் விவரங்கள் சுருக்கமாக இலங்கை அணியின் ஐந்து வீரர்கள் சதமடிக்க நானூற்று ஆறு ஓட்டங்கள் முதலாம் இன்னிங்ஸில், இரண்டாம் இன்னிங்ஸில் முன்னூற்று எழுபத்தி ஆறு ஓட்டங்கள். ஆப்கானிஸ்தான் அணி முதலாம் இன்னிங்ஸில் நூற்று அறுபத்தி எட்டு ஓட்டங்களை எடுத்தது. இரண்டாம் இன்னிங்ஸில் ஆப்கானிஸ்தான் சகல விக்கெட்டுகளையும் இழந்த முன்னூற்று ஆறு ஓட்டங்களை எடுத்தது. அவர்களுக்கு வழங்கப்பட்ட இலக்கு அறுநூற்று பதினைந்து. ஐயோ பாவம், இவ்வளவு பெரிய இலக்கையா கொடுப்பது. நூற்றி இருபத்தொரு ஓட்டங்களை எடுத்தார் தர்விஷ் ரசூலி. சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடுகின்றார். பங்களாதேஷ் தேசிய அணியிலும் அடிக்கடி ஆடிய ஒருவர். அதுபோல அப்சர் ஜசாய் பங்களாதேஷ் அணியின் முன்பு டுவெண்டி டுவெண்டி மற்றும் வெள்ளை பந்து போட்டிகளில் ஆடியவர். அவர் எண்பத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்தார். இலங்கை அணியின் பந்து வீச்சு துல்லியம் முன்னூற்று ஆறு ஓட்டங்களுக்கு உருட்டி எடுத்தது. இதில் இசித்த விஜயசுந்தர நான்கு விக்கெட்டுகள், வாணிஜ சஹான், டில்ஷான் மதுசங்க, தரிந்து ரட்நாயக் ஆகியோர் தலா இவ்விரண்டு விக்கெட்டுகளை எடுத்து சிறப்பான வெற்றி ஒன்றை பெற்றுக் கொடுத்தார்கள். இதே போல இலங்கையின் மகளிர் அணியும் இன்று தென்னாப்பிரிக்க மகளிர் அணியை மிக இலகுவாக வீழ்த்தியது. இலங்கையில் இடம்பெற்று வருகின்ற முக்கோண தொடர் மகளிர் முக்கோண தொடரின் மூன்றாவது போட்டி. முதல் போட்டிகள் இரண்டிலும் இந்திய மகளிர் அணி வெற்றியூட்டியது. இந்த போட்டியை பொறுத்தவரையில் முதலில் துடுப்படுத்த ஆடிய தென்னாப்பிரிக்க மகளிர் அணி ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து இருநூற்றி முப்பத்தைந்து ஓட்டங்களை எடுத்தது. கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் அறுபத்தொரு ஓட்டங்களை எடுத்தார் அனரி டெர்க்சன். அதுபோல நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை எடுத்திருந்தார் லாரா குடால். முப்பத்தைந்து ஓட்டங்களை எடுத்தார் க்ளோ டெரோ. பந்து வீச்சில் இலங்கை அணி சார்பாக மல்கி மதாரா ஐம்பது ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகள், தெம்மி விகாங்கா நாற்பத்தொரு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தி சிறப்பான முறையில் பந்து வீசியிருந்தார்கள். இதிலே இன்று இலங்கை அணி தெய்மி விகாங்காவை அறிமுகப்படுத்தி இருந்தது. சிறப்பான பந்து வீச்சு அறிமுக போட்டியிலேயே கலக்கி இருந்தார் தெய்மி விகங்கா தன்னுடைய பந்து வீச்சு மூலமாக. இலங்கை பதினெட்டு ஆடிய வேளையில் கவிஷா டில்ஹாரி அறுபத்தொரு ஓட்டங்களை எடுத்தார். ஹர்ஷித்த சமர விக்ரம எழுபத்தி ஏழு ஓட்டங்களை எடுத்தார். ஹசினி பெர்ரா நாற்பத்தி ரெண்டு, சமரி அத்தப்பத்து ஆறு ஓட்டங்களை எடுத்த போதிலும் இலங்கை அணி மற்ற வீராங்கனைகளின் துடுப்பாட்டத்தின் உதவியோடு இந்த போட்டியில் வந்தது உண்மையில் சிறப்பு. இது இலங்கையின் இளம் வீராங்கனைகளுக்கு நம்பிக்கை ஒன்றை கொடுக்கும். இன்று பாகிஸ்தான் சூப்பர் லீகில் இடம்பெற்ற ஒரு போட்டி இஸ்லாமாபாத் யுனைடெட் அணிக்கும் பெஷாவர் ஜல்மி அணிக்கும் இடையில் இடம்பெற்றது. இன்று மாஸ் சடாக்கட்டின் மிகச்சிறப்பான துடுப்பாட்டம் மூலமாக ஜல்மி அணி ஆறு விக்கெட்டுகளால் இஸ்லாமாபாத் யுனைடெடை வென்றது. இது போட்டியின் இருபத்தி இரண்டாவது தொடரின் இருபத்தி இரண்டாவது போட்டி. ஏற்கனவே ரிஸ்வான் தலைமை தாங்கிய முல்தான் சுல்தான்ஸ் வெளியேற்றப்பட்டிருக்கிறது. இன்றைய போட்டியில் இஸ்லாமாபாத் யுனைடெட் முதலில் துடுப்படுத்த ஆடியது. இதில் ஷஹீப் சாடா ஃபர்ஹான் முப்பத்தாறு ஓட்டங்களை எடுத்தார். பென் துவாஷ்விஸ் ஆட்டம் இழக்காமல் முப்பத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்தார். ஷடாப் கானின் அணி இது. முகமது அலி மூன்று விக்கெட்டுகளை எடுத்தார், இருபத்தாறு ஓட்டங்களை கொடுத்து. பதிலெடுத்த ஆடிய விடையில் பாபர் அசாம் நாற்பத்தி ஒன்பது பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்தார். நான் ஒரு விடயம் சொன்னேனே, பாபர் அசாம் ஃபார்ம் எடுக்கிறார், சைம் அயூப் சிறப்பான முறையில் ஆடுகிறார். இன்னும் யாராவது வேறு ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள், குறிப்பாக ஹரிசை ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக அனுப்ப சொன்னேன். ஆனால் இவர்கள் ஆஸ்திரேலியாவின் மிச்சல் உவனை அனுப்பியிருக்கின்றார்கள். அந்த இரண்டு பேரும் பெரிய அளவில் ஓட்டங்களை குவிக்கப்பட்டாலும் அசாம் மூன்றாம் இலக்கத்தில் வந்து ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களை ஆட்டம் இழக்காமல் எடுத்தார். ஆனால் ஸ்ட்ரைக் ரேட் நூற்று எட்டு தான். இன்னமும் பாகிஸ்தான் ஊடகங்கள் கிழிக்கப் போகின்றன. ஆனால் மா சடாக்கட் ஐம்பத்தைந்து ஓட்டங்களை விளாசி இருந்தார். முப்பத்தி மூன்று பந்துகளில் அணியின் வெற்றியை உறுதிப்படுத்திக் கொண்டார். இந்த வெற்றியோடு இஸ்லாமாபாத் யுனைடெட் தொடர்ச்சியாக ஐந்து போட்டிகளை வென்றது. அடுத்தடுத்து இரண்டு தோல்விகள், இப்பொழுது ஏழு போட்டிகளில் ஐந்து வெற்றிகள். லாகூர் கலண்டர்ஸ் எட்டு போட்டிகளில் நான்கில் வெற்றி, குவெட்டா கிளேடியேட்டர்ஸ் ஏழு போட்டிகளில் நான்கில் வெற்றி, கராச்சி கிங்ஸ் ஏழு போட்டிகளில் நான்கு. இன்று பெஷாவர் சல்மி வென்றது தங்களுடைய ஏழாவது போட்டியில் மூன்றாவது வெற்றி. எனவே விறுவிறுப்பான போட்டிகள் இன்னும் காத்திருக்கின்றன. எல்லா அணிகளுக்கும் தலா மூன்று போட்டிகள் வீதம் எஞ்சி இருப்பதன் காரணமாக இனி இந்த போட்டிகள் முக்கியமான கட்டத்தை எட்டும். பிளே ஆஃபுக்கு யார் யார் செல்ல போகின்றார்கள் என்று. இதேவேளை இன்றைய நாடை பொறுத்தவரையில் இரண்டு முக்கியமான சம்பவங்கள் நடந்தேறுகின்றன. ஒன்று, சாய் சுதர்ஷன் பெற்றுக்கொண்ட இந்த சாதனை. சாய் சுதர்ஷன் சச்சின் டெண்டுல்கரின் சாதனையை முறியடித்திருக்கின்றார். இதுதான் பெரிய ஒரு விடயமாக இந்தியர்களால் கொண்டாடப்படுகின்றது. இரண்டாயிரம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஓட்டங்களை பெற்றுக்கொண்ட, வேகமாக பெற்றுக்கொண்ட, குறைவான இன்னிங்ஸில் பெற்றுக்கொண்ட இந்தியராக மாறியிருக்கின்றார். சச்சினின் சாதனையை முறியடித்திருக்கின்றார். சச்சின் இன்றைய நாளில் அவர் இருபத்தி மூன்று பந்துகளில் நாற்பத்தி எட்டு ஓட்டங்களை சாய் சுதர்ஷன் எடுத்த வேளையில் ஐம்பத்து மூன்று இன்னிங்ஸில் இந்த சாதனையை படைத்துக் கொண்ட ஷான் மாஷுக்கு அடுத்தபடியாக ஐம்பத்தி ஒன்பது இன்னிங்ஸில் சச்சின் டெண்டுல்கர் பெற்றுக்கொண்ட சாதனையை இன்று சாய் சுதர்ஷன் முறியடித்து ஷான் மாஷுக்கு கிட்ட வந்திருக்கின்றார். இதுவரை காலமும் வேகமான குறைந்த இன்னிங்ஸில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஓட்டங்களை பெற்றுக் கொண்டவர்கள் ஷான் மாஷ் ஐம்பத்து மூன்று இன்னிங்ஸ், சாய் சுதர்ஷன் ஐம்பத்தி நான்கு இன்னிங்ஸ் என்று அதை அடைந்திருந்தார். ஆஸ்திரேலியா ஹாஜ், இங்கிலாந்தின் மார்க்கஸ் ட்ரெஸ்கோத்திக், அதுபோல ஐக்கிய அரபு அமீரகத்தின் தலைவரான முகமது வசீம் ஆகியோர் அவர்கள் எடுத்துக்கொண்டது ஐம்பத்தெட்டு இன்னிங்ஸ். சச்சின் டெண்டுல்கர் ஆசி ஷாட்டும் ஐம்பத்தி ஒன்பது இன்னிங்ஸில் எடுத்திருந்தார்கள். அதை இன்று முறியடித்து காண்பித்திருக்கின்றார் இந்த சாய் சுதர்ஷன். தமிழகம் மட்டும் இவரை சரியான முறையில் ஆற்றுப்படுத்தி சென்னை அணியிடம் அவரை கையளித்திருந்தால் இப்ப வேறு லெவலாக இருந்திருப்பார். இதேவேளை சாய் சுதர்ஷன் மற்றும் சாய் கிஷோர் இரண்டு பேருமே சென்னை அணிக்காக முன்பு அவர்கள் சிறிது காலம் பயிற்சிவிப்பாளர்களாக, அதாவது பயிற்றுவிக்கும் பந்து வீச்சாளர்களாக, நெட் பாலர்ஸாக இருந்திருக்கிறார்கள். அதற்கு பிறகுதான் அவர்களுக்கு முழுமையான வாய்ப்பு அங்கே சென்னையிலே கிடைக்காத காரணமாக அதுக்கு பிறகு அவர்கள் தேடி எடுத்துக்கொண்ட அணிகள், தங்களை தேடி எடுத்துக்கொண்ட அணிகளுக்கு ஆட ஆரம்பித்தார்கள். அது மிகச்சிறப்பு.
இதுவரை இந்த நாளை பொறுத்தவரையில் குஜராத் டைட்டன்ஸ் மீண்டும் அகமதாபாத்தை தங்களுக்கு ஏற்றுக்கொண்ட ஒரு இடமாக மாற்றியிருக்கின்றார்கள். தங்களது மிகச்சிறப்பான வெற்றிகளை பெறுகின்ற தங்களை அடையாளப்படுத்துகின்ற ஒரு விதமாக மாற்றியிருக்கின்றார்கள். இந்த ஒரு சர்ச்சை ஒன்று பதிவாகி இருந்தது. இந்த சுப்மன் கில்லின் ஆட்டம் இழப்பை தொடர்ந்து இந்த சர்ச்சை பதிவாகி இருந்தது. அதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். குறிப்பாக சுப்மன் கில்லுக்கு அந்த ஆட்டம் இழப்பில் அவ்வளவு திருப்தி இல்லை. இறுதியாக எல்லைக்கோட்டில் உள்ள நடுவரோடு அவர் கடுமையாக மோதி இருந்தார். சம்பவம் இதுதான். சுப்மன் கில் என்று ஆடிக்கொண்டிருந்த வேளையில் அவர் மிகச்சிறப்பான ஃபார்மில் இருந்தார். நூறு ஓட்டங்களை நெருங்க போகிறார் சொல்லப்பட்ட வேளையில் அவருக்கு ரன் அவுட் மூலமாக ஆட்டமிழந்ததாக தீர்ப்பு வழங்கப்பட்டது. இது இது எதிர்த்து தான் அவர் மிகப்பெரிய கோபப்பட்டு நடுவரோடு மோதிக்கொண்ட காட்சி இப்பொழுது பதிவாகிறது. குறிப்பாக இது சர்ச்சைக்குரிய ஆட்டமிழப்பாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக இந்த ஆட்டமிழப்பை பொறுத்தவரையில் இன்றைய நாளில் குறிப்பாக முப்பத்தெட்டு பந்துகளில் எழுபத்தாறு ஓட்டங்களை எடுத்த வேளையில் ஜீஷான் அன்சாரியின் பந்து வீச்சை ஷார்ட் ஃபைன் லெக் பகுதிக்கு தட்டிவிட்டிருந்தார் வேகமாக ஓட்டம் எடுக்க. ஆனால் ஹர்ஷால் பட்டேல் நான் ஸ்ட்ரைக் முனையிலே இருந்தவர் சுப்மன் கில். ஹர்ஷால் பட்டேல் அந்த பந்தை எடுத்து நேரடியாக விக்கெட்டுக்கு எறிந்திருந்தார். அந்த வேளையில் சுப்மன் கில் விக்கெட்டுக்கு கிட்ட கூட இல்லை. ஆனால் மூன்றாவது நடுவர் வந்த வேளையில் அந்த ஸ்டம்ப்ஸ் பந்தினால் எறியப்பட்டது, அவற்றால் விக்கெட் காப்பாளரின் கை உரைகளால் தட்டப்பட்டதாக என்ற கேள்வி வந்திருந்தது. ஆனால் அது இரண்டு விதமாகவும் வழங்கப்பட்டிருக்கலாம் என்றுதான் சொல்லப்படுகிறது. புகைப்படங்களை பார்க்கும்போது எங்களுக்கு அது விக்கெட் காப்பாளரின் கை இருக்கிறது, அதுபோல கிளாசனின் கைப்பட்டதாகவும் இருக்கிறது, இன்னும் ஒன்று பந்து பட்டதாகவும் இருக்கிறது. நடுவர் அது பந்து பட்டது என்று குறிப்பிட்டு ரன் அவுட் என்று அறிவித்தார். ஆனால் சுப்மன் கிலுக்கு அது திருப்தியில் எங்களுக்கும் பார்க்கும்போது அது கிளவ் பட்டது போல தான் தெரிகிறது. காரணம், நீங்கள் ARV Loshan ஸ்போர்ட்ஸிலே பாருங்கள். நான் இப்பொழுது இந்த சூப்பர் சாட் பகுதியிலே அந்த படத்தை உங்களுக்காக லிங்கை போடுகிறேன். மறக்காமல் அதை பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு இதுவரை பார்க்காவிட்டால் அந்த புகைப்படத்தை பார்க்கும்போது தெரியும், லைட் எறிவது கை உரை படும் போது, இந்த கிளவ் படும் போது தான். எனவே இது ஆட்டமிழப்பு இல்லை என்று நாங்கள் யோசிக்கிறோம். அதுதான் மிக பெரும் கோபம் ஒன்று வந்திருந்தது சுப்மன் கில்லுக்கு. அதைத்தான் நண்பர்கள் யாரோ கொஞ்சம் அவர் கர்வம் இப்பொழுது அவருக்கு கொஞ்சம் ப்ரௌட் இருக்கிறது என்று சொல்லி சொன்னார்கள். என்னை பொறுத்தவரை ஒரு அணித்தலைவருக்கு தன்னுடைய அணிக்காக போராடக்கூடிய ஒரு மனநிலை ஒன்று வேண்டும். எதை சொன்னாலும் அது பரவாயில்லை என்று சொல்லி சமாளித்துக் கொண்டு போகின்ற போக்கு இருக்கக்கூடாது. வீரர்களை சமாளிக்கலாம், தன்னுடைய சக வீரர்களை சமாளிக்கலாம், சண்டை வரும்போது சமாளிக்கலாம். ஆனால் வீரர்களுக்கு உரிமை இல்லாவிட்டால் ஒரு ஆட்டமிழப்பு பற்றிய சர்ச்சை இருக்கும்போது அதிலே அவர்கள் நிச்சயமாக குரல் கொடுக்க வேண்டும். இதேவேளையிலே எம் எஸ் தோனியை பொறுத்தவரையில் அடுத்த பருவகாலம் ஆடுவாரா இல்லையான விவாதங்கள் மீண்டும் ஒரு தடவை ஆரம்பித்திருக்கின்றன. இது அவ்வளவு ஆரோக்கியமானதல்ல. அதுவும் ஒரு பருவகாலம் நடந்து கொண்டிருக்கும் போதே இன்னும் சென்னைக்கான போட்டிகள் இருக்கின்றன. அந்த போட்டிகள் முடிந்த பிறகு சென்னை ரசிகர்களாக இருந்தாலும் சரி, ஹேட்டர்ஸாக இருந்தாலும் சரி, அதற்கான காலம் இருக்கு என்று நான் நம்புகிறேன். இதேவேளையில் இன்னொரு பக்கம் இங்கிலாந்து கிரிக்கெட் சபை எடுத்த ஒரு அதிர்ச்சியான முடிவு, டிரான்ஸ்ஜெண்டர் பிளேஸ் என்று சொல்லப்படுகின்ற பால் மாற்று சிகிச்சை செய்தவர்கள் இல்லாவிட்டால் பால் மாற்றத்துக்கு உள்ளானவர்களை இனி கிரிக்கெட்டிலே, குறிப்பாக பெண்கள் கிரிக்கெட்டில் ஆட விடுவதில்லை என்று இங்கிலாந்து கிரிக்கெட் சபை இந்த தீர்மானத்தை எடுத்திருக்கிறது. இது குறிப்பாக இங்கிலாந்தின் நீதிமன்றத்தால் எடுக்கப்பட்ட தீர்மானம். அதை இங்கிலாந்து கிரிக்கெட் சபை ஏற்றுக்கொண்டிருக்கிறது என்ற விடயம் இப்பொழுது வெளியாக இருக்கின்றது. இதற்கு ஒரு பக்கம் எதிர்ப்பும் கிளம்பி இருக்கிறது. காரணம், விதி செய்த கோலத்துக்கு அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொல்லி பலவிதமான சர்ச்சைகள் இப்பொழுது எழுந்திருக்கின்றன. நிரந்தரமான தீர்வு இல்லாவிட்டால் இதற்கான மேன்முறையீடு ஏதாவது இருக்குமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். நாளைய தினம் இலங்கை மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான பத்தொன்பது வயதுக்குட்பட்ட அணிகளுக்கு இடையிலான நான்காவது இளைஞர் ஒரு நாள் போட்டி இடம்பெற போகிறது. நீங்களும் முடிந்தால் இந்த போட்டிகளை சென்று பார்க்கலாம். இந்த போட்டி நாளைய தினம் கொழும்பு ஏழு பகுதியில் இடம்பெற போகிறது. நீங்களும் சென்று போட்டியை பார்க்கலாம். இங்கிலாந்து இதேவேளையிலே ஜிம்பாப்வேக்கு எதிரான தங்களுடைய டெஸ்ட் குழாமை அறிவித்திருக்கிறது. இந்த குழாம் விவரங்களை பார்த்த பிறகு நான் பேசுவோம். நமக்கிடையில் நேரலையில் இப்போது இணைந்திருக்கின்ற நண்பர்களது கருத்துக்களை பகிர்ந்து கொள்வோம். இங்கிலாந்து தன்னுடைய குழாமை அறிவித்திருக்கிறது. ஏற்கனவே சாம் குக் அணியிலே சேர்க்கப்படுவார், எசெக்ஸ் பிராந்தியத்துக்காக ஆடுகின்ற வேளையில் என்று சொல்லப்பட்டது. இதற்கு பதிலாக தான் கசுன் ராஜிதவை அழைத்திருந்தார்கள் தங்களது அணியிலே ஆடுவதற்கு. அதே போல சாம் குக் இருபத்தி ஏழு வயதான வேகப்பந்து வீச்சாளர் இப்பொழுது இங்கிலாந்தின் குழாமிலே பெயரிடப்பட்டிருக்கிறார். இளையவர்களுக்கான வாய்ப்பு வழங்கப்படுகிறது. அறிவிக்கப்பட்டிருக்கின்ற இங்கிலாந்தின் டெஸ்ட் குழாம் ஜிம்பாப்வே டெஸ்ட் போட்டிக்காக ஒரு டெஸ்ட் போட்டி. இந்த போட்டி இடம்பெற போகிறது மே மாதம் பத்தாம் தேதி. இந்த வீரர்கள் ஒன்றாக சேரப் போகிறார்கள். அதற்கு பிறகு போட்டி மூன்று நாட்களில் இடம்பெறும். அறிவிக்கப்படுகின்ற இங்கிலாந்தின் டெஸ்ட் குழாம் பென் ஸ்டோக்ஸ் அணியின் தலைவர், Gus Atkinson, Shoaib Bashir, Harry Brook, Sam Cook, Jordan Cox, Zak Crawley, Ben Duckett, Ollie Pope, Matthew Potts, Joe Root, Jamie Smith மற்றும் ஜாஷ் டங் ஆகியோர் இந்த குழாமில் இருக்கின்றார்கள். இதில் இந்த குழாமினர் வருகின்ற பத்தாம் தேதி ஒன்றாக கூடி அதற்கு பிறகு பல்வேறு கலந்துரையாடல்களை நடத்தி பயிற்சிகளில் ஈடுபடுவார்கள். இதேவேளை இங்கிலாந்து லயன்ஸ் அணிக்கு இந்திய ஏ அணிக்கு எதிரான ஒரு பயிற்சி போட்டி ஒன்று கேண்டபரி மைதானத்தில் மே முப்பதாம் தேதி இடம்பெற போகிறது. இரண்டாவது போட்டி ஜூன் மாதம் ஆறாம் தேதி இடம்பெற போகிறது நொர்தாம்ப்டன் மைதானத்தில். அதற்கான அணி வீரர்களும் தயார் செய்யப்படுகின்றார்கள். இந்த இரண்டு அணிகளுமே தங்களது ஏ அணிகளை மோதவிட்டு அதன் மூலமாக தங்களுடைய ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட குழாமுக்கு முழுமையான அணி ஒன்றை இல்லாவிட்டால் முழுமையான அணித்தெரிவுகள் பதினோரு பேரை தெரிவு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒன்றை இங்கே கொண்டு வந்திருக்கின்றார்கள். இதிலே குறிப்பாக ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான குழாமை நீங்கள் கவனித்தால் தெரியும், ஆண்டர்சன் ஓய்வு பெற்றுவிட்டார். கிறிஸ் வோக்ஸை அடிக்கடி உபாதைக்குள்ளாக்க கூடாது என்று அவரை பொத்தி வைத்திருக்கின்றார்கள். மார்க் வூட் அவ்வாறு ஜோஃப்ரா ஆர்ச்சர் ஐபிஎல்லில் ஆடி வருகின்றார். இப்படியான வீரர்கள் இருக்கும் போது இவர்கள் என்ன செய்கின்றார்கள், தங்களுடைய அடுத்த கட்ட இளம் வீரர்களை தயார்படுத்துகின்றார்கள். இதிலே பதினோரு டெஸ்ட் போட்டிகளை ஆடிய கஸ் அட்கின்சனும் பத்து டெஸ்ட் போட்டிகளை ஆடிய மேத்யூ பாட்ஸும் தான் அனுபவம் வாய்ந்த பந்து வீச்சாளர்களாக இருக்க போகின்றார்கள். அதுபோல உள்ளே வரப்போன்ற இந்த புதியவர் சாம் குக் நிச்சயமாக அவர் கட்டாயமாக ஒரு அறிமுகத்தை பெற்றுக் கொள்வார் இந்த போட்டியில் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த போட்டி வருகின்ற மே இருபத்தி ரெண்டாம் தேதி இடம்பெறும். எனவே அதற்கு பிறகுதான் இங்கிலாந்து இங்கிலாந்து அணிக்கு வருகின்ற சோதனையான டெஸ்ட் தொடராக இந்திய அணிக்கு எதிரான ஐந்து போட்டிகளும், அதுக்கு பிறகு ஆஸ்திரேலியாவிலே இந்த வருட இறுதியில் இடம்பெற போன ஆஷஸும் அமைந்து கொள்ளப் போகின்றன. எனவே இனி ஒரு கிரிக்கெட் கோலாகலம் இந்த இரண்டு தொடர்களிலும் இடம்பெற போகிறது என்பது நாங்கள் பார்த்து ரசிக்கக்கூடிய, காத்திருந்து பார்க்கக்கூடிய ஒரு தொடராக இருக்கும். சரி, நண்பர்களது கருத்துக்களை விரிவாக பார்த்துவிட்டு போகலாம். ஆரம்பத்திலேயே ஒரு சில நண்பர்களது கருத்துக்களை பார்த்தோம். ஆஹ் சுதர்ஷன் ஹாய் சொல்லினார். ஓகே. மாரி ஃபேபி எஸ்ஆர்ஹெச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிக் ஸ்ட்ராங் டீம், ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து this year S R H very poor team. ஆனால் சேம் டீம், கிட்டத்தட்ட அதே வீரர்கள். ஓ ஒரு சில வீரர்கள் மெகா ஆக்ஷன் ஒரு சில வீரர்கள் இல்லாமல் போனார்கள். அவர்கள் இல்லாமல் போனதான் இந்த பேரிழப்புக்கான காரணமாக என்றால் இல்லை. காரணம் இந்த கிரீம் ஆஃப் the team சொல்லக்கூடிய பிரதானமான வீரர்கள் அப்படியே இருக்கின்றார்கள். நான் நினைக்கிறேன் புவனேஷ்குமாரை விட்டது, நடராஜன் போன்றோரை விட்டது ஒரு மிக பெரும் தவறு. அதுபோல ஒரு உறுதியான சுழல் பந்து வீச்சாளர் இல்லாதும் மிகப்பெரிய சிக்கல். பேட் கமின்ஸ் ஜம்பாவை நம்பி இருந்தார், ஜம்பாவுக்கு உபாதை. இப்பொழுது கமிந்து மெண்டிஸையும் ஜீஷானையும் நம்பி இருக்க வேண்டியிருக்கிறது. அந்த இரண்டு பேரும் அவ்வளவு பிரதானமான சுழல் பந்து வீச்சாளர்கள் கிடையாது. சுதர்ஷன் சுதர்ஷன் எனக்கு அண்ணா எனக்கு உங்களோட ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அண்ணா, உங்க பேச்சு சூப்பர் அண்ணா, நான் உங்க வீடியோ தவறாமல் பார்ப்பேன்னு சொல்றேன். நன்றி சகோதரன், இந்த அன்பு தான் எனக்கு ரொம்ப பிடித்தது. என்று கூட செட்டியார் தெரு பகுதியில் நிறைய ARV Loshan Sports பார்க்கிற நண்பர்களை சந்தித்திருந்தேன். விளையாட்டுனா அப்படி உருகி போகின்றார்கள். அதிலே சென்னை சூப்பர் கிங்ஸ் ரசிகர்கள் ஒரு கூட்டம் இருந்தது. ராயல் சேலஞ்சர் பெங்களூர் ரொம்ப சந்தோஷமாக இருந்தார். தங்களுடைய அணி இம்முறை கிண்ணம் வெல்ல போகிறது என்று சொல்லி அவர் சந்தோஷமாக எதிர்பார்த்திருக்கின்றார். Nishanth Ravindrakumar, Zimbabwe cricket found some talented youngsters, good thing for the world cricket. ஆமா, நோட்டீஸ் பண்ணினேன் சகோதரா, அதை அவதானித்தேன், அதை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தேன். அத்தனை பேரும் எனக்கு பிடித்த இளம் வீரர்கள் மிகச்சிறப்பான முறையில் இருக்கிறார்கள். ஆரம்பம் முதல் இறுதி வரை. குறிப்பாக பென் கரானை எங்கள் எல்லோருக்கும் தெரியும். அதுபோல கேம்பலின் மகன் இருக்கிறார் ஜொனத்தன் கேம்பல். இப்படியான வீரர்கள் எல்லாம் எதிர்காலத்தில் மிகச்சிறப்பாக ஆடக்கூடியவர்கள். அந்த அறிமுகமான சுழல் பந்து வீச்சார் மக்கசிவே என்று நம்புகிறேன். ஐந்து விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். தோற்று போனாலும் இந்த போட்டி அவர்களுக்கு மறக்க முடியாத போட்டியாக இருக்கும். டெஸ்ட் போட்டி பிளே பண்ணத்தான் சரி என்று சொல்கின்றார் அக்மார் ஃபாசில். ஆமாம், கடந்த பருவகாலத்தில் அவர் ஆடி ஆட்டத்தை இல்லாவிட்டால் டெஸ்ட் போட்டிகளில் அவர் காட்டிய வேகத்தை டெஸ்ட் போட்டிகளில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டியை ஆடியிருந்தார். அதை இந்த ஐபிஎல் போட்டிகளுக்கு கொண்டு வர முடியாமல் இருக்கிறது இல்லையா? ஓகே, விடைபெற்று போகும் முதல் நாளைய தினம் இடம்பெற போகின்ற போட்டிக்கான முன்னோட்டமும் அதுக்கு பிறகு ஒரு கேள்வியும் உங்களுக்கு இருக்கிறது. எனவே முதலில் நாங்கள் நாளைய தினம் இடம்பெற போகின்ற முன்னோட்டத்தை பார்க்கலாம். நாளை ஒரு முக்கியமான சில பேர் நாளைய தினம் போட்டியை பற்றி சொன்ன உடனே ஆ இது முடிவு தெரிஞ்சதுன்னு சிரிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. நாளைய தினம் பெங்களூரு சின்ன சுவாமி மைதானத்தில் கோலி வர்சஸ் தோனி, இல்லாவிட்டால் Patidar versus Dhoni, Royal Challengers Bengaluru Chennai Super கிங்ஸை சந்திக்க போகுது. இதேவேளையில் இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான இந்த போட்டி பொதுவாக சவுத் இந்தியன் டெர்பி என்று அழைக்கப்படுவது, சவுத் இந்தியன் டாபி என்று சொல்லி அழைக்கப்படுகின்ற கர்நாடகாவுக்கும் தமிழகத்துக்கும் இடையிலான ஒரு பேர் அழைக்கப்படுவது. ஆனால் இம்முறை மிக முக்கியமாக இந்த போட்டி சோர்ந்து போயிருக்கிறது என்பது உண்மை. இரண்டு அணிகளில் ஒரு ஒரு பக்க சார்பான போட்டியாக இந்த போட்டி மாறிவிடும் என்ற பயம் எல்லோருக்கும் இருக்கிறது. இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான வரலாறை நாங்கள் எடுத்து பார்த்தால் இரண்டு பேருக்கும் இடையில் அணிகள் மோதுகின்றனவில்லோ, ரசிகர்களுக்கு இடையில் கடும் மோதல். இதுவரைக்கும் முப்பத்தி நான்கு போட்டிகள் ஆடப்பட்டுகின்றன. இதில் யாருடைய ஆதிக்கம் அதிகம் என்று நினைக்கின்றீர்கள்? நான் உங்களுக்கு ஒரு சின்ன க்ளூவை தருகிறேன். இறுதியாக இந்த இரண்டு அணிகளும் சந்தித்துக் கொண்டது சென்னையில வைத்து ராயல் சேலஞ்சர்ஸ் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கு பிறகு வெற்றி எட்டியது. பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு வெற்றி. நேற்று மும்பை வென்றதை பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஜெய்ப்பூரில் வைத்து ராஜஸ்தான் ராயல்ஸை வீழ்த்தியது. அதே போல சென்னை சூப்பர் கிங்ஸின் இந்த இதுக்கு பிறகு சென்னை சூப்பர் கிங்ஸின் ஆதிக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இருந்தது. அதிலே சிஎஸ்கே வென்றது ஆறு விக்கெட்டுகளால், ஆர்சிபி இருபத்தி ஏழு ஓட்டங்களால் வென்றது. எனவே மாறி மாறி இந்த இரண்டு அணிகள் வென்றிருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒரே ஒரு தடவை சந்தித்தன, அதில் சென்னை அணி வென்றது. நானே சொல்லிவிடுகிறேன், சஸ்பென்ஸ் வைத்துக் கொள்ளாமல். இந்த இரண்டு அணிகளுக்கு இதுவரைக்கும் ஆடப்பட்ட முப்பத்தி நான்கு போட்டிகளில் இருபத்தொரு போட்டிகள் சென்னை வென்றிருக்கிறது. பதிமூன்று பன்னிரண்டு போட்டிகள் வெல்லப்படுகின்றன ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரினால். ஒரு போட்டி மழை காரணமாக கைவிடப்பட்டது. நாளைய தினமும் இரண்டு அணிகளுக்கு இடையில் எதிர்பார்க்கப்படுகின்ற போட்டியில் மழை சற்று நேரம் பெய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் ராயல் சேலஞ்சர்ஸின் மழை எதிர்பார்க்கப்படுகின்ற ஒன்று.
கடைசியாக ஆடப்பட்ட ஐந்து போட்டிகளில் ராயல் சேலஞ்சர்ஸ் நான்கு போட்டிகளில் வெற்றி, அதிலும் ஹேட்ரிக் வெற்றியை பெற்றுக்கொண்டு காத்திருக்கின்றார்கள் அடிப்பதற்கு. சொந்த மைதானத்தில் அவர்கள் பெற்றுக்கொண்டு வந்த தோல்வி என்ற சாபத்துக்கு முடிவு கட்டியாயிற்று. சென்னை சூப்பர் கிங்ஸ் கடைசியாக ஆடிய மூன்று போட்டிகளிலும் தோல்வி. எனவே அதிலிருந்து முதலில் எவ்வாறு மீள்வது, யாரை மாற்றுவது என்ற பல்வேறு கேள்விகளோடு இருக்கின்றார்கள். அணிகளை பற்றி நாங்கள் யோசிப்பதற்கிடையில் ஆடுகளம் நாளைய தினம் மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருப்பதால், மழை காரணமாக ஓவர்கள் குறைக்கப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒன்று இருப்பதால், கடந்த சனிக்கிழமை கூட மழை பெய்திருந்தது. எனவே நாளைய தினம் முப்பது பாகை செல்சியஸ் வரை தான் வெப்பநிலை இருக்கும். எனவே பந்து வீச்சாளர்களுக்கு நாளைய தினம் ஆடுகளம் முழுவதும், போட்டி முழுவதும் ஏதாவது ஒரு சின்ன வாய்ப்பு இருப்பதாக நான் நினைக்கிறேன். வேக பந்து வீச்சாளர்களுக்கு நாளைய தினம் கொஞ்சம் அதிகமான வாய்ப்பு இருக்கும் சுழல் பந்து வீச்சாளர்களை விட. வரையிலும் சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு எதிரான சுழல் பந்து வீச்சாளர்களை பொறுத்தவரையிலும் அவர் முன்பு தடுமாறி இருந்தாலும் இந்த பருவகாலத்தில் விராட் கோலி, படிக்கல், படிதார், தொடர்ந்து வருகின்ற ஜிதேஷ் சர்மா போன்ற சுழல் பந்து வீச்சாளர்களை பெரிய அளவில் விட்டு வைக்கவில்லை, டிம் டேவிட் உட்பட. அதுவும் கடந்த போட்டியில் அணியிலே கொண்டு வரப்பட்ட ஜேக்கப் பெத்தலின் மாற்றமும் அணிக்கு கை கொடுக்கும் என்று கருதப்படுகின்ற வேளையில் சென்னை நாளைய தினம் சுழல் பந்து வீச்சாளர்களை பயன்படுத்துமா, மூன்று பேரை பயன்படுத்துமா என்ற கேள்வி வருகிறது. அஸ்வினுக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இப்பொழுது பத்மஸ்ரீ அஸ்வின், அவருக்கு இப்போது வாய்ப்பு வழங்கப்படும் என்று பார்த்திருக்க. நாளை விஜய் சங்கருக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைக்குமா, வன்ஷ் பேடியை கொண்டு வர போன்றார்கள். இப்படி நிறைய கேள்விகளோடு சென்னை இருக்கிறது. ஆர்சிபி கடந்த போட்டியில் ஆடி அதே அணியை ஈடுபடுத்தும். எனவே விறுவிறுப்பான போட்டி. வழமையான நாட்களை விட நாளை தினம் வாய்ப்பு இருப்பதாக நான் நம்புகிறேன். ஆர்சிபி ஃபேவரிட்ஸாக ஆரம்பிக்கின்ற வெகு சில சென்னைக்கு எதிரான போட்டிகளில் ஒன்றாக இது இருக்கும். காத்திருப்போம். சென்னை ரசிகர்களுக்கு இனி ஆறுதல் வெற்றி ஒன்று தேவைப்படுகிறது. ஆர்சிபியை பொறுத்தவரையில் முதல் இடத்தை பிடிப்பதற்கு அவர்களுக்கு வருகின்ற ஒவ்வொரு போட்டிகளிலும் வெற்றி தேவைப்படுகிறது. விறுவிறுப்பான போட்டிக்கு பிறகு நாளைய தினம் நேரலையில் சந்திப்போம். இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.